ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
இதற்காக மரித்தவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
இந்த வசனம் சற்று புரிந்து கொள்வதற்கு கடினமா இருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை நன்றாக கூர்ந்து கவனிங்களேன். இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே கொலை செய்யப்பட்டு இருந்தும், அப்படி வாசிங்க, அது புரியும். சரியா? தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு விட்டது. என்ன அர்த்தம்னா, நம்ம எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளை மாற்றிவிட்டார். ஒருவேளை யாரோ ஒருத்தர் உங்களை இப்ப கொன்னு போட்டாலும் நீங்கள் மாம்சத்துல இப்ப என்ன செய்வீங்க? சாவீங்க. ஆனால் ஆவியிலே எங்க பிழைப்பீங்க? தேவனுக்கு முன்பாக பிழைத்து கொள்ளுவீர்கள். ஆகையால் உங்களுக்கு இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, யார் சேஃப்டியா இருக்கிறா? இந்த வீடியோ கேம் விளையாடுறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த காலத்துல முத முத நான் காலேஜ் முடிக்கும் போது நைன்டீன் நைன்டி நைன் நினைக்கிறேன். அப்போ ஒரு சின்ன கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கினேன். எதுக்காகன்னு கேட்டால், அதில் வேற எதுவும் படிக்கிறது இருக்குல்ல, விளையாடுறதுக்கு. இந்த வீடியோ கேம். இந்த வீடியோ கேம் விளாண்டிங்கன்னா அதில் சில சமயம் மூணு லைஃப் கொடுப்பாங்க, நாலு லைஃப் கொடுப்பாங்க. அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், அப்படியே தைரியமாக விளையாடலாம். திடீர்னு ஏதோ ஒரு மிருகம் வந்து உங்களை அடித்து கொன்னுட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா திடீர்னு அடுத்து என்ன பண்ணிடுவீங்க, அப்படியே உயிரோடு வந்துடுவீங்க. ஆனால் அடுத்து எந்த லைஃபும் இல்லை, கடைசியாக உங்களை அடித்து கொண்டா கேம் முடிஞ்சிருன்னு அப்போ விளையாடுறதுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். வீடியோ கேமுக்கே உலகமாக அதில் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா உயிராக போக போகுது, ஒன்றும் இல்லை, அந்த கேம் முடிஞ்சிடும். அதுக்கே இவங்க என்ன பண்ணுவான், ஆன்னு எங்கள் அம்மா ஏதாவது கூப்பிட்டா போதும், அவ்வளோதான். ஆய் கடைசி லைஃப்ல நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, கூப்பிட்டு என்னடா கடைசி லைஃபு, இங்கே வா வெங்காயத்தை அறுத்து கூட, அதை பண்ணு இதை பண்ணுன்னு அவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிங்க, இதை புரியதற்காக சொல்லுகிறேன். உங்களுக்கு எனக்கு மூணு லைஃப் ஆண்டவர் கொடுக்கல, ஏகப்பட்ட லைஃப்பை கொடுத்துருக்கிறார் போல் இருக்கு. எதை பற்றியும் கவலை இல்லை. நீங்க உங்க லைஃப்பை தாராளமா என்ன செய்யலாம், விளையாடலாம். என்ன பிரதர் சொல்றீங்க, என்ன விளையாடலாம்? நான் சொல்றேன், அப்படி விளையாடின ஒருத்தரை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டுமென்று சொல்லிக்கொண்டு அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள்.
ம் ம்
பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள்.
ம்.
நடந்த சங்கதிகளை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியால் ஜனங்களுக்கு பயந்து அவர்களை தண்டிக்க வகையொன்றும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டுவிட்டார்கள்.
இப்போ ஒரு கேம் இவங்க விளையாடுறாங்க. இதுக்கு முன்னாடி பயந்து ஓடின பேதுரு இப்ப தைரியமா நின்னு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நிக்கிறாங்க பாத்தீங்களா? ஏன்? ஏன்னா இங்க இவங்க கொன்னு போட்டாலும் தைரியமா என்ன செஞ்சிருவாங்க? ஆமா, தேவனுக்கு முன்பதாக அவர் பிழைக்கக்கூடிய ஒரு லைஃப் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. எதனால? காஸ்பல்னால. நாம ஏன் பயப்படணும்னு கேட்கிறேன். எதுக்கு பயப்படுறீங்க? காசு இல்லைன்னு பயப்படுறீங்களா? நாளைக்கு என்ன ஆகும், சாப்பிட முடியும் சாப்பிட முடியாதுன்னு எதுக்கு பயப்படணும்? ஏன் இதை கேமா நினைச்சு நீங்க விளையாடக்கூடாது? இதை தப்பா புரிஞ்சுக்க கூடாது. உண்மையை சொல்றேன். இது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. உயிர் போனாலும் அடுத்த செகண்ட் எங்க போக போறோம்? கர்த்தருடைய சமூகத்துல போய் நிக்க போறோம். இதை ஏன் போட்டு பயந்து நடுங்கி ஐயோ யாரோ ஒருத்தர் கிறிஸ்துவை விரோதமா பேசுகிற என்னை வந்து பயமுறுத்துகிறாருன்னா என்ன பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் ஒரு கேம் விளையாண்டுகிட்டு இருக்கிறேன்னு கொஞ்சம் நினைச்சுக்குங்க. எனக்கு ஏகப்பட்ட லைஃப் இருக்கு. உயிரே போனாலும் எனக்கு அதை பற்றியும் கவலை இல்லை. ஏன்னா ஐ ஆம் சேஃப். நான் இன்சூரன்ஸ்ல இருக்கிறேன். உண்மைதானே? எனக்கு ஒரு பாலிசி இருக்கிறது. செத்தே போனாலும் அங்க போய் நிற்பேன். ஏன்னா அதுதான் காஸ்பல். That's gospel. ஆனா இது எதுவுமே இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ, இவன் என்னை கொன்று விடுவானோ, இவன் ஏதாவது செஞ்சு விடுவானோ, என் வாழ்க்கை போய் விடுமோ, குய்யோ முறையோன்னு அழுதுகிட்டு அப்படியே திரிய வேண்டியதுதான். இந்த சேஃப்டி ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்துடுறாரு. அந்த பயத்தை எடுத்து போட்டு விடுகிறார். ஸ்தேவானை போன்றவர்கள் தைரியம் அங்க போய் நிக்கிறதற்கு இதுதான் காரணம். ஏன்னா அது மனசுக்குள்ள நிரம்பி இருந்தது. எனக்குள்ள என்ன இருக்கிறது? ஆஹ் அந்த ஒரு லைஃப் த்ரெட்னிங் எனக்கு இல்லவே இல்லை. எதை குறித்து எனக்கு பயம் இல்லை. மனுஷர்களுக்கு முன்பதாக அவர்கள் ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும், நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ஆண்டவரே ஏன் உங்களுடைய பிள்ளைகளை இப்படி சாக அனுமதிக்கிறீங்க? இப்படித்தான் இருக்கணுமா? மற்றவர்கள் சாகிறதற்கும் தன்னுடைய பிள்ளைகள் சாகிறதற்கு வித்தியாசம் இருக்கிறது. மற்றவர்கள் செத்தால் நோ லைஃப் அட் ஆல், முடிஞ்சு போச்சு. ஆனா நாம மரித்தால் அடுத்த நிமிஷம் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை ஆண்டவர் நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். நாம் தேவனுக்கு முன்பதாக ஆவியிலே பிழைக்கும்படிக்கு சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப தெரியுதா சுவிசேஷம் உங்களுடைய லைஃப்ல என்னெல்லாம் கொண்டு வந்திருக்குன்னு? அது வெறும் சமாதானத்தை மட்டுமல்ல, சந்தோஷத்தை மட்டுமல்ல, அது தேவனை கொண்டு வந்திருக்கிறது, வாழ்க்கையை கொண்டு வந்திருக்கிறது, அழியாமையை கொண்டு வந்திருக்கிறது. கடைசியாக தைரியமா இந்த உலகத்துல நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிற்கும்படிக்கு என்னுடைய லைஃபுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், ஒரு பாதுகாப்பையே கொடுத்திருக்கிறது. இதை விட பாதுகாப்பு எனக்கு என்ன வேணும்?